இஸ்ரேல் விமானங்களை நோக்கி ராக்கெட் வீசிய ஹிஸ்புல்லா, நூலிழையில் தவறிய குறி, உடனடியாக தப்பி ஓட்டம். புதன்கிழமை இஸ்ரேல் நிலைகளை நோக்கி ஏழு தாக்குதல்களை வெற்றிகரமாக நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. மெனரா என்ற குடியிருப்பில் மொத்தம் இருந்த நூற்றி ஐம்பத்தி ஐந்து வீடுகளில் எண்பத்தி ஆறு வீடுகள் தகர்க்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வீடுகளில் இருந்தவர்கள் ஏற்கனவே வெளியேற்றப்பட்ட நிலையில் அவர்கள் மீண்டும் தங்களது வீடுகளுக்கு திரும்பிவிடலாம் என நினைத்துக் கொண்டிருந்தனர். தற்போதைய தாக்குதல் அவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நெத்தன்யாகு அரசு மீது கடும் ஆத்திரத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். கிரியாத் ஸ்மோனா என்ற இஸ்ரேல் நகரம் மீது கிராட் வகை ராக்கெட்டுகளை வீசியதாகவும் அவை இலக்குகளை சரியாக தாக்கியதாகவும் ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. மற்றொரு சம்பவத்தில் பிரானிட் என்ற இடத்தில் உள்ள இஸ்ரேல் ராணுவ பாசறை மீது வீசப்பட்ட ராக்கெட்டுகள் இலக்குகளை சரியாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ள சர்ச்சைக்குரிய ஷேபா ஃபார்ம்ஸ் பகுதியை நோக்கி வீசப்பட்ட ராக்கெட்டுகள் பீரங்கி குண்டுகள் இலக்கை சரியாக தாக்கி உயிரிழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அதே பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இராணுவ சாவடிகள் மீது மூன்று ட்ரோன்கள் மூலம் நடத்தப்பட்ட மற்றொரு தாக்குதலில் இலக்குகள் அழிக்கப்பட்டுள்ளன. இதேபோல் புதன்கிழமை மாலை மேலும் ஐந்து தாக்குதல்களை வெற்றிகரமாக நடத்தியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அதில் ஒரு தாக்குதல் இஸ்ரேல் போர் விமானங்களை நோக்கி நடத்தப்பட்டதாக கூறியுள்ளது. லெபனான் வான் எல்லைக்குள் வந்த இரண்டு போர் விமானங்களை நோக்கி நிலத்தில் இருந்து வானில் உள்ள இலக்குகளை அழிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதில் அந்த இரண்டு விமானங்களும் உடனடியாக அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது.